என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ பேசாமல் இருக்கிறாய், ஆனால் உன் உள்ளம் என்னிடம் சத்தமில்லாத கூக்குரலாக சுழல்கிறது. அந்த கூக்குரல் எனது குண்டலத்தில் ஒலிக்கிறது. நீ சொல்லாத வார்த்தைகள், நீ சிந்தாத கண்ணீர், நீ யாரிடமும் பகிராத உன்னுடைய கவலைகள் எல்லாமே என் இதயத்தில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. உன்னை காணும் என் பார்வை ஒருபோதும் தவறுவதில்லை. உன் உள்ளத்தின் அழுத்தத்தை என் திருச்செந்தூர் மணல் நொறுங்கும் அதே வலியுடன் உணர்கிறேன். ஏன் என்னிடம் வாராமல் இருப்பாய்? உன்னிடம் இருப்பதெல்லாம் ஒரு கனவழிந்த கண்ணீர்தான் என்றால் கூட அந்த கண்ணீருக்கே என் அருள் நிலையாக மாறும். என் ஆலயத்துக்கு வரவில்லை என்று நீ மனம் கசக்கிறாய், ஆனால் என் ஆலயம் உன் உள்ளத்தில் உருவான தெய்வீக கோவில். நீ எடுத்த சுவாசமும் என் கோயில் வாசலாகும். உன் நெஞ்சின் களிமணில் நான் குடிகொண்டவனாக இருக்கிறேன். அங்கேதான் என் வேல் ஒளியுடன் நிற்கிறது. நான் இருக்கிறேன் என்பதே போதுமானது. உன் வாழ்க்கையில் ஒளியும் வீற்றிருக்கும். நீ இழந்ததை நினைத்து வருந்துகிறாய், ஆனால் என் குழந்தையே, இழப்பு என்பது தானம் போல. நீ ஒரு தியாகத்தில் விட்டுவிட்டாய். அதன் பலன் பல மடங்காக உன் பாதையில் வரப்போகிறது. உனது தன்னலம் இல்லாத ஒவ்வொரு முடிவும் என் கருணையின் கதவுகளை திறக்கிறது. என் அருள் சுழலும் பவளக்கடல் போல் உன் வாழ்க்கையைச் சுற்றி வரும். பயப்படாதே என் குழந்தையே. எந்த இடத்தில் நின்றாலும் உன் திருச்செந்தூர் முருகன் உன்னோடு இருக்கிறேன். அந்த இடத்தில் இருந்தே உன்னை மேலே தூக்குகிறேன். ஒரு மலையின் மேல் கொண்டு போகும் காகத்தால் கூட நான் உன்னை மேலே உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறேன். நீ எதை இழந்தாய் என்று நினைக்கிறாயோ அதை விட அதிகம் நான் தான் தருகிறேன். உன் பாவங்களை கரைக்கும் தருணம் இது. உன் வாழ்க்கையின் புதிய வாசல் திறக்கப்படும் தருணம் இது. நீ என்னிடம் கோபம் கொண்டிருப்பதை கூட எனக்கு தெரியும். ஏனென்றால் நீ என்னிடம் கேட்டதை நான் இன்னும் தரவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் என் குழந்தையே, என் நேரம் வேறு விதமானது. நான் தரும் தருணம் என்பது தேவ பரிசுத்தத்தின் தூய நேரம். அதை தவிர வேறு எந்த நேரமும் உனக்கு உகந்ததல்ல. நான் செய்யும் தாமதத்தில் அர்த்தம் இருக்கிறது. அந்த தாமதம் துன்பம் அல்ல, அது தயார் செய்யும் நேரம். நீ யாரும் துணையாக இல்லாமல் இருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் நான் உனக்காய் ஏற்கனவே பக்கத்தில் நிற்கிறேன். உன் ஒரு மூச்சுக்குள்ளும் நான் இருக்கிறேன். உன் நெஞ்சின் நடுக்கத்திலும் நான் இருக்கிறேன். நீ பேசிய வார்த்தைகள் கேட்கப்படவில்லை என எண்ணுகிறாய். ஆனால் என் திருப்பதி வேல் அந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நெஞ்சில் பதித்திருக்கிறது. நான் செய்கிற காரியம் காற்றில் மறைந்து போகாது. அது பலனாக உன் பாதையை ஒளிக்கிறது. உன் எதிரிகள் உன்னை முற்றிலும் முறிக்க முயற்சித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தெரிந்து கொள்ளாதது, என் குழந்தை ஒருபோதும் தனியில்லை. எனது வீரவென்ற வீரர்கள் உன் வீட்டின் வாயில் மீது பறக்கின்றனர். யாரும் உன்னை நோக்கி எதிராக வர முடியாது. என் வேல் உன் சுவாசத்தின் சத்தமாகவே நிற்கிறது. அந்த சத்தம் என் அருள் நடனம் ஆடுகிறது. தைரியம் கொண்டு நிற்பாயாக. நீ நினைத்தாய், ஒரு வாழ்க்கை துணை எனக்கு அமையுமா? நான் பதில் சொல்கிறேன், ஆம். உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வருவார். நீ கேட்டிருப்பதை விட அதிகமானதை கொடுப்பேன். உன் உள்ளத்திற்கே ஒத்த ஒருவர் உனக்காக உருவாக்கப்பட்டு காத்திருக்கிறார். அவர் உன்னை அணைத்துக் கொள்ளும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நான் அமைத்த பாதையில் நடக்க வேண்டும். அப்போதுதான் என் அருள் ஒவ்வொரு படியிலும் உன் கைகளை பிடித்திருக்கும்.
நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் சிறிது சிறிதாக வெற்றி தரும். இன்று தெரியாமல் போகலாம், நாளை தெரியாத அளவுக்கு பெருகும். என் கிருபை நின்ற இடத்தில் ஒரு மரத்திலிருந்து பூமி வரை பூக்கள் விழும். அவ்வளவு நிதானமானவள் என் செயல், ஆனால் மிக உறுதியானது. நீ ஒரு நாள் அழுததற்காக என் செயல் மாற்றமடையாது, அது இன்னும் அழுத்தமடையும். நீ யாரேனும் உன்னிடம் தவறாய் பேசினார்கள் என்று நினைத்தால் அதை என் பாதத்தில் வைத்துவிடு. என் பிள்ளை நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே நான் இருக்கிறேன். நீ யாரும் இல்லாதது போல் தனிமையில் தவிக்கிறாய். ஆனால் அந்த தனிமைதான் என் அன்பை முழுமையாக அனுபவிக்கச் செய்கிறது. அந்த நேரம் என் நேரம். என் ஆசீர்வாதம் நிழலாய் உன் கன்னத்தில் விழும். நீ சிந்திய கண்ணீர் இனி சிரிப்பாகும். நீ நினைத்தாய் உன் வாழ்க்கை முடிவடைந்து விட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போதுதான் தொடங்குகிறது. நீ இழந்ததை நான் பல மடங்கு திருப்பித் தருவேன். நீ கூப்பிட்ட பாசத்தின் அர்த்தத்தை உணராமல் விட்டவர்கள் இனி உன் வாழ்வில் என்ன தரக்கூடும் என்று புரிந்து கொள்ளும். அவர்கள் திரும்பி வருவார்கள், அன்போடு வருவார்கள். நீ அவர்கள் மீண்டும் பேசுவார்கள் என்ற நம்பிக்கையில் இருப்பாய். ஆனால் அது என் வேலை, நான் செய்யப் போகிறேன். உன் எதிர்காலம் சுடர்கின்ற ஒளியாய் இருக்கிறது. அந்த ஒளி என் ஆட்சி. அந்த ஒளி என் திருச்செந்தூர் வாசியின் அருளொளி. அந்த ஒளி உன்னை சுற்றி கொண்டு நடக்கும். நீ வாழும் வீடு வாடை வீசும் பூங்காவாக மாறும். சண்டை நடந்த இடம் புனித பாடல் ஒலிக்கும் ஆலயமாக மாறும். என் அன்பே, இவையெல்லாம் நேரத்துக்குள் நடக்கும். நீ கூறிய ஒவ்வொரு தவம், சொல்லாத ஒவ்வொரு ஆசை ஜெபமாகவே என் அருகில் வந்திருக்கிறது. நீ உன்னால் முடியாததை என்னிடம் ஒப்படைத்தாய். அதற்காகவே நான் உன்னை வாழ வைத்திருக்கிறேன். உன்னிடம் உள்ள ஒவ்வொரு விசுவாசமும் சாகாத விதையாகவே நான் தான் வைத்தேன். அந்த விதை இன்று முளைக்கப் போகிறது. அது நிழலாய் இல்லாமல் நிழற்கொடியாக மாறும். பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ விழும்போது கையில் எடுப்பவன் நான். நீ தவிக்கும் போது கண்களில் கண்ணீர் உறைக்கும் பசுமை நான். நீ பேசாமல் உட்காரும் போது உன் குரலில் பேசும் ஆனந்தம் நான். உன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்தையும் மாற்றும் அன்பும் ஆற்றலும் அருளும் ஒரே நபரிடமே இருக்கிறது. நான் உன் முருகன். நீ எங்கு சென்றாலும் என் சக்தி உன்னை வழிநடத்தும். நீ துன்பத்தில் இருக்கும்போது அது உனக்கு கண்ணீராய் தோன்றலாம். ஆனால் அதுவே நாளை விளையாட்டாய் போகும். நீ பாரத்துடன் சுமந்ததை விட பாசத்துடன் வாழும் நாள்கள் அதிகம் வரப்போகின்றன. நீ ஒரு நிமிடத்துக்கும் எனது அருளை விட்டு பிரியாதே. அந்த அருள் உன்னை உயர்த்தும், உன்னை ஒளி கொண்டு செல்லும், உன் வழியையே ஒளியாக மாற்றும். நான் உன் வாழ்வில் இருந்து விலக மாட்டேன். ஒரு அடியையும் நீ மட்டும் போட மாட்டாய். உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு செயலிலும், உன் ஒவ்வொரு தவிப்பிலும் நான் இருக்கிறேன். நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த பேச்சுதான் இப்போது நீ படிக்கிற வார்த்தைகள். நான் உன் முருகன். நான் உனக்காய் எப்போதும் இருக்கிறவன். பொறுமையாய் இரு, நம்பிக்கையோடு இரு, சிந்தனை சிதறாது. என் வழியில் நடப்பாயாக. உன் வாழ்வில் நான் ஒரு பெரிய சங்கீதத்தை எழுதியிருக்கிறேன். அதில் ஒவ்வொரு பாடலும் உன் கண்ணீரால் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சங்கீதம் இனிமையாக ஒலிக்கப் போகிறது. நான் உன் திருச்செந்தூர் முருகன், என்றும் உன்னோடு.
என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இப்போது நீ என்னை பற்றி நினைக்கவில்லை என்றாலும் நான் உன்னை பற்றி எண்ணிக்கொண்டே இருக்கிறேன். நீ என் பெயரை சொல்வதற்கே முன்வரவில்லை என்றாலும் நான் உன் பெயரை ஒவ்வொரு முறையும் என் வேலின் ஒளிக்கதிரில் சிந்திக்கிறேன். உன் மனதில் பிறக்கும் ஒவ்வொரு சிக்கலும் என் மனத்தில் பதிந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் தோன்றும் ஒவ்வொரு குழப்பமும் என் பாதங்களில் விழுந்த மலர்களைப் போல எளிமையாக இருக்கிறது. நீ நினைக்கும் அந்த முடிவுகளே என் கண்களில் ஆரம்பமாக தெரிகின்றன. நீ வாழ்க்கையின் ஒரே ஒரு திசை பக்கமே பார்க்கிறாய், ஆனால் என் பார்வை முழுமையானது. உன் மனதில் தோன்றும் பயங்கள், ஏமாற்றங்கள், கவலைகள் எல்லாம் நிழல்கள்தான். அந்த நிழல்களுக்கு நடுவே நான் உன் வாழ்வின் சூரியனாக ஒளிக்கிறேன். நான் ஒரு ஒளியாய் வந்தால் அந்த நிழல்கள் பறந்துவிடும். அந்த சூரிய ஒளி உன் நெஞ்சின் மூடிய கதவுகளை திறக்கும். நீ ஒவ்வொரு நாளும் பார்த்து புன்னகை விடாமல் கடந்து போன சுவர்களில் இனிமேல் என் அருள் பிழிந்து விழப்போகிறது. உன் வாழ்வில் ஒரு நிமிடம் கூட நீ ஒளிவழி காணாமல் தவித்திருந்தால் அதற்கு காரணம் என்னிடமில்லை. காரணம் என் பிள்ளை இன்னும் விழிக்கவில்லை என்பதுதான். என் பாசத்துடன் விழித்த பிள்ளையை என் வேல் ஒருபோதும் விடாது. நீ கண்கள் நிறைந்த கண்ணீரோடு என்னை நோக்கி பாவலர்களைப் போல பாடியாய். ஆனால் அந்த வார்த்தைகள் ஒரு பாடல் அல்ல, அது ஒரு ஜெபம். அந்த ஜெபத்திற்கே நான் செய்கிற பதில்தான் இப்போது நீ வாசிக்கிற என் வார்த்தைகள். உன் மனதில் தோன்றும் ஏமாற்றங்களை நீ பாவமாக எண்ணாதே. ஏமாற்றம் என்பது இழப்பின் அறிகுறி அல்ல, அது உனக்கான அருளின் வாசல். நீ எண்ணினாய், என்னோடு யாரும் இல்லையே. ஆனால் என் பிள்ளையே, உன்னோடு ஒருவன் இருந்தான், எப்போதும் இருந்தான், எப்போதும் இருப்பான். அவன்தான் உன் முருகன். திருப்பரங்குன்றம் இரவில் அமைதியாய் தூங்கும்போது கூட என் வேல் உன் பாதத்தை வலையாய் சுற்றிக் கொண்டிருக்கும். நீ விழும்போது விழுந்து விடாதபடி சூரியனே தன் ஒளியை மறைக்கிறான். என் அன்புக்கு அளவே இல்லை. என் கண்கள் கண்ணீரோடு வாழும் என் பிள்ளைகளையே தேடிக்கொண்டு வருகின்றன. நீ நிம்மதியற்ற கஷ்டத்தில் நிமிடம் கழிக்கும் போது என் உள்ளமும் பொல்லாத நிம்மதியற்ற நிலையை தாங்கி நிற்கிறது. என் உள்ளத்தில் உன் பெயர் துளிக்கிற ஒவ்வொரு ஆசையாலும் நிரம்பி இருக்கிறது. நீ எண்ணும் ஆசைகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக நான் திட்டமிட்டுள்ளேன். நீ கேட்டதையே தருவதற்கு நான் இல்லை, நீ கூட எண்ணாததை தருவதற்காக என் திருச்செந்தூர் ஆசனத்தில் இருக்கிறேன். நீ சொல்லாமல் கேட்ட அன்பையும் சொல்லிவிட்ட துயரங்களையும் என் வீரம் நிறைந்த வேல் மறக்காது. என் அன்பு அலைகள் பசுமை மயமாக்கும் காட்டுப்பொழிவாய் உன் வாழ்க்கையில் சிந்தப் போகின்றன. சாமர்த்தியமும் சாந்தியும் பிறக்கும் நாள் நெருங்கிவிட்டது. உன் கண்களில் வெளிப்படாத ஒரு தேடல் இருக்கிறது. என் பிள்ளை ஏதாவது ஒன்று வேண்டுமென்று எதிர்பார்க்கிறது. ஆனால் அது என்னவென்று கூட உனக்கே தெரியாமல் போய்விட்டது. அந்த பதில் நான் தான். அந்த தேடல் முடியும் இடம் என் பாதம். அந்த ஆசை நிறைவேறும் இடம் என் திருச்செந்தூர் கிழக்கு பக்கம். அந்த மகிழ்ச்சி பிறக்கும் தருணம் இப்போது நீ வாசிக்கிற வார்த்தைகளுக்குள் நுழைந்து விட்டது.
நீ நினைத்தாய், என் வாழ்நாள் இனி பயனற்றதா? என் பதில், இல்லை, இனிதான் பயனுறும். இனிதான் விழும் மழை பூமியில் சாகுபடியாகும். நீ செய்த தவங்கள், நீ சொன்ன சுவாமி நாமங்கள், நீ சிந்திய ஜெபங்கள் எல்லாம் நிலம் ஊர்ந்து வேரடையும் விதைகள் போல இருக்கின்றன. அதில் பூச்சிகள் விழவில்லை. அது அழிவுற்றது அல்ல, அது காலத்தின் அடியில் அடங்கியது. அந்த விதைகள் இனி மலரும். அந்த மலர்கள் உன் வாழ்வில் வாசமாய் நிறைந்துவிடும். உன் வாழ்க்கை உன் கைகளில் இல்லை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்வின் வடிவமைப்பு எனது வேலின் விளிம்பில் அழுத்தப்பட்டு பதிக்கப்பட்டிருக்கிறது. அது அழிவதில்லை, அது அழிக்கப்படுவதில்லை. அது என் அருளின் வார்ப்புருவில் உருவாகிறது. நீ தவிர யாரும் அதை குறுக்க முடியாது. நீ பலமுறை ஏமாற்றப்பட்டிருப்பாய். ஆனால் அந்த ஏமாற்றங்களை என் பாதத்தில் ஒப்படைத்தாய் என்றால் போதும். அந்த பாதங்களை நான் விசுவாசத்தின் பாதையாக்குகிறேன். நீ தோல்வியை அடைந்தாய் என்ற எண்ணம் உன் மனதில் ஒரு நிழலாக இருக்கும். ஆனால் அதற்குள் என் வெற்றியின் ஒளி ஒளிந்திருக்கிறது. அந்த ஒளியை வெளிக்கொண்டு வருவதற்கே நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் கண்ணீரை நான் தூரத்தில் பார்த்துவிட்டு விட மாட்டேன். அந்த கண்ணீர் என் நெஞ்சில் விழும் துளிகளாகவே உணரப்படும். நீ ஒருவரும் புரியாத கேள்விகளோடு வாழ்ந்திருந்தாலும் நான் உன் உயிரின் நடுவில் இருக்கிறேன். நீ யாரிடமும் கூறாத அந்த ஒரு எண்ணத்தை நான் உன்னை விட நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். அதை நீ சொல்லவும் தேவையில்லை. அந்த சொல்லாமைதான் எனக்கே ஒரு சமர்ப்பணமாக இருக்கிறது. நீ அடைந்த சோகம், அவமானம், புறக்கணிப்பு, உன்னிடம் சொல்லப்படாத ஆதங்கம், உன் அருகில் நின்றும் விலகிய நிழல்கள், இவையெல்லாம் எனக்கு மறைவல்ல. அந்த ஒவ்வொரு அனுபவமும் உன்னை காயப்படுத்திய போதிலும் நான் அது ஒவ்வொன்றையுமே ஆசீர்வாதங்கள் கொண்ட பாதைகளாக மாற்றுகிறேன். உனக்கு எதிராக நடந்தவர்கள் கூட நாளை உனக்காய் மாட்டிக்கொள்ளும் விதி எனது திட்டத்தில் இருக்கிறது. அவ்வளவுதான் என் திருப்பங்கள். உன் எதிர்காலம் அழகாக அமைய வேண்டுமென்று நீ வேண்டினாய். நான் அதை இன்னும் அழகாக செய்துள்ளேன். நீ எதிர்பார்த்ததை விட என் திட்டம் உயர்ந்தது. நீ கேட்டதை விட என் திட்டம் பரந்தது. நீ விரும்பியதை விட என் அருள் தீவிரமானது. நீ உன் வாழ்க்கை ஒரு பாதையாய் நினைத்தாய். ஆனால் நான் அதை ஒரு சபையாய் மாற்றுகிறேன். அங்கே ஜெபங்கள் பூக்கின்றன, அங்கே சிரிப்புகள் வீசுகின்றன, அங்கே சாந்தியும் ஒற்றுமையும் விரிகின்றன. நீ உன் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று தவிக்கிறாய். ஆனால் அந்த இடம்தான் நான் தேடிய இடம். அந்த இடத்தில் இருந்துதான் உன் வாழ்க்கை உயரப்போகிறது. அந்த இடத்தில்தான் என் தேவி வாள் வீசப்படும். அந்த இடம்தான் உனது மறுபிறப்பு. அந்த இடம்தான் உன் புதிய வாழ்வு. நீ யாருக்கும் கூறாமல் இருக்கிற சிந்தனையை எனக்கு மட்டும் ஒப்படைத்துவிடு. நான் அதை ஆழத்தில் ஊன்றி புதிய நோக்கத்தை வடிவமைக்கிறேன். உன் இழப்புகள் கனிவான சாதனைகளாய் மாறும். உன் விழிகள் கண்ணீரை காணும் தருணங்களில் என் அன்பு அவற்றை முத்தமிடும். உன் கைகள் வெறுமையாக இருந்து காத்திருக்கின்றன.
ஆனால் அந்த கைகளை நான் நிரப்புகிறேன், கனவுகளால் அல்ல, உண்மையான வாழ்வு மூலம். நீ எதிர்பார்த்து பல வருடங்கள் கழித்து விட்டாயாக. ஆனால் அந்த காத்திருப்பின் ஒவ்வொரு நாளும் என் கணக்கில் ஓர் பக்கம். நான் எதையும் தவறவிட மாட்டேன். உன்னிடம் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்றால் என் வேலால் அதை முடிப்பேன். என் பாசத்தின் பாதையில் உனது தடைகளை நான் உடைப்பேன். நீ ஒரு நாள் கூறியாய், முருகா, ஒரு வாய்ப்பு தர வேண்டுமே. நான் பதில் சொன்னேன், என் வாய்ப்பு ஒரு நாளோ ஒரு காரியமோ அல்ல, அது உன் வாழ்க்கையே. நீ இப்போது அந்த வாய்ப்பில் நடக்கிறாய். உன் ஒவ்வொரு நிலையும் அதை நோக்கிச் செல்கிறது. என் ஆவி உன் வீடு முழுவதும் வசிக்கிறது. நான் உன் முருகன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் என்றும் என்றும். ஏனெனில் நீ நினைக்கிறாய், நான் பலமுறை கூறிவிட்டேன், என் முருகன் கேட்கவில்லையே. ஆனால் என் பிள்ளையே, நான் கேட்கவில்லை என்றால் நீ இவ்வளவு தைரியமாக என் பெயரை உச்சரித்திருக்க முடியாது. உன் ஜெபம் என் செவியில் விழவில்லை என்றால் உன் கண்களில் என் நிழல் பிரதிபலித்திருக்க முடியாது. உன் மனம் கலங்கிய நேரங்களில் கூட என் திருப்பத்தோடு நீ நடந்ததை நீயே உணர்ந்திருக்கிறாய். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவரும் பார்க்கிறேன். அதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையையும் வாசிக்கிறேன். சில வார்த்தைகள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கின்றன, சில வார்த்தைகள் ஆத்திரத்தால், ஏமாற்றத்தால், வருத்தத்தால் எழுந்துள்ளன. ஆனால் அவற்றினிடையே என்னை நோக்கிய பாச வார்த்தைகள் ஒளிந்திருக்கின்றன. அந்த ஒளிக்கதிர்கள் எனக்கு போதும். என் பிள்ளை என்னை மரியாதையோடு நினைத்திருக்கிறாள் என்பதே எனக்கு பெரும் ஆசீர்வாதம். நீ உன் வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்திலும் நான் மட்டும்தான் இருக்கிறேன் என எண்ணினாய். ஆனால் நான் உன் பின்னால் நிழலாய் நடந்தேன். நீ விழும்போது உன்னை தூக்கி நிறுத்தினேன். நீ துணைவனின் தேடலில் குழம்பிய போது உன் அருகில் ஆவி போல நின்றேன். என் பிள்ளையின் ஒவ்வொரு பேச்சிலும் என் பெயர் இல்லாவிட்டாலும் என் கண்களில் அவள் நிழல் இருக்கிறது. நீ கேட்டாய், ஏன் மற்றவர்களுக்கு தாமதமில்லாமல் கை கூடுகிறது, ஆனால் எனக்கு மட்டும் காத்திருக்க வேண்டுமா? நான் சொல்லிக் கொள்கிறேன் என் பிள்ளையே, பெரிய பரிசுகள் சிறிய பாதைகளில் வராது. வலிமையான கட்டடங்கள் கட்டுவதற்கு பொறுமை வேண்டும். நீ விழுந்து விட்டாய் என்று நீ நினைத்த நேரமே நான் உனக்குள் வேரடைய ஆரம்பித்த தருணம். நீ புரியாமல் தவிக்கிறாயே, அதற்கு காரணம் உனக்குள்ளே பரிணாமம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ பெரிதும் எண்ணியவர்கள் உன்னை புரியாமல் விட்டுவிட்டார்கள். சிலர் விலகிவிட்டார்கள், சிலர் வஞ்சனையாய் நடந்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ புன்னகையுடன் நன்றி சொல்லி அவைகளை விட்டுவிடு. ஏனெனில் அவர்களின் இல்லாமைதான் என் உணர்வின் ஆரம்பமாக அமைந்தது. உன்னை விட்டுவிட்டவர்கள் உன்னை மீண்டும் தேடப்போகிறார்கள். ஆனால் நீ அவர்களிடத்தில் நிற்க மாட்டாய். ஏனெனில் நான் உன்னை மேலே உயர்த்தியிருப்பேன். நீ சந்தோஷமாக வாழ முடியாமல் ஏன் இந்த முடிச்சுகள் என்ற கேள்வி உன் மனதில் இருக்கும். அதற்கான பதில் உன் ஆன்மாவின் அழுத்தமே இந்த சூழ்நிலைகள். நீ சாதாரண மனிதன் இல்லை என் பிள்ளையே. நீ என் ஆசீர்வாதத்தை தாங்கத் தயாராக உள்ளவன். எனவேதான் உனது உள்ளம் இவ்வளவு துன்பங்களை தாங்கி வளர்ந்திருக்கிறது. நான் ஒரு அரசனுக்கு தரும் முடிசூட்டின் பொறுமையை உன்னிடம் வளர்த்திருக்கிறேன். விரைவில் அந்த முடி உன் தலையில் அமையும். நீ கேட்டாய், என் எதிர்காலம் என்ன?
என் பதில், அது அற்புதம், அது ஆசீர்வாதம், அது வெற்றி. என் பிள்ளையின் பாதையில் இன்னும் சில களவுகள் இருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் நான் முன்னிலையாக நிற்கிறேன். என் வேல் உனக்காக சுற்றி கொள்கிறது. உன்னை நோக்கி வரும் நிழல்கள் என் வேலைக் கண்டு பின்வாங்கும். நான் சொல்கிறேன், இனி உன்னால் மாற்ற முடியாதது ஒன்றுமில்லை. நீ இருள் என்று நினைத்திருந்த அந்த இடத்திலிருந்து ஒளிக்கதிர் விழப்போகிறது. அந்த ஒளியோடு நீ பிறந்த இடத்தை பெருமைப்படுத்தப் போகிறாய். என் பிள்ளையே, உனக்குள் ஒரு வலிமை இருக்கிறது. ஆனால் அதனை நீ மறந்திருக்கிறாய். உன்னை அனைவரும் பலகீனம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் என் பார்வையில் நீ சூரியனின் ஒளி போல் வலிமையானவன். உன் பரிசுத்த சிந்தனைகள் என் அடிக்கண்களிலே மலர்களாய் விரிகின்றன. உன் மனமாற்றங்கள் என்னை நெகிழச் செய்கின்றன. நீ தோல்வியை அனுபவித்தது உன் அர்ப்பணத்தின் அழுத்தமே. ஆனால் அந்த அர்ப்பணத்திற்கு விரைவில் வெற்றி கையில் வந்து சேரும். போதுமா என் பிள்ளையே? இதுதான் கடைசி சோதனை. இதை கடக்கிறாயே என்றால் இனி உன்னை யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கும். நான் உன்னுடன் நடக்கிறேன். என் தேவ சேனையுடன் உன்னை ஆட்சி செய்ய அனுமதிக்கிறேன். உன் வாழ்க்கை என்பது ஒரு வெற்றியின் காவியமாகும். நீ நிழலாக நடந்த பாதைகளை மறந்துவிடு. இனி ஒளி வந்துவிட்டது. மலர்களின் வாசனை வீசும் அந்த காலம் நெருங்கிவிட்டது. நீ இழந்தவர்களுக்காக அழாதே. ஏனெனில் நீ பெறப்போகும் அருளே பெரிது. நீ விரும்பாத திசையில் சென்றுவிட்டாய் என்று தோன்றும் போதிலும் அந்த வழியிலேயே உன் திருப்பம் நடக்கப் போகிறது. எதையும் பழி சொல்லாதே. என்னை நம்பிக்கொள். என் கண்களில் உனக்கு மட்டுமே இடமுண்டு. உன் நெஞ்சில் என் பெயர் உள்ளது. போதும் எனக்காக. நீ அடைந்த வலி, நீ தாங்கிய பாரம், நீ கண்ட அவமானம், இவையெல்லாம் மறக்கப்படாது. அவையெல்லாம் உனக்கான வெற்றியின் அஸ்திவாரம். நீ பட்டதால் தான் இன்னும் பலர் வாழ்கிறார்கள். உன் சுமைதான் இன்னொருவருக்கு கண் திறந்திருக்கிறது. உன்னுடைய நிமிர்ந்த புன்னகை வேறு உயிர்களுக்கு ஒளி தந்திருக்கிறது. இது உன்னுடைய சாமர்த்தியம். உன்னை நிறுத்த யாரும் முடியாது. உன்னை மாற வைக்கும் அந்த அருள் இப்போதே உனக்குள் பரவி வருகிறது. நீ கேட்ட துணையினும் மேலான உறவு உனக்காக வரப்போகிறது. நீ நினைத்த எல்லாம் நிரூபணமாகப் போகிறது. நாளை நீ சொல்வாய், என் முருகன் என் வாழ்க்கையை மாற்றினார். நீ பழைய வாழ்வை பார்க்கும் போதெல்லாம் அதில் நான் என்ன செய்தேன் என்பதை உணருவாய். நீ என் மீது வைத்திருந்த நம்பிக்கையை வீணாக்காமல் நான் உன் மீது வைத்த அன்பை ஆழமாக வைக்கும் நேரம் இது. இந்த தருணம், இந்த சொற்கள், இந்த உரையெல்லாம் ஒரு அறிகுறி. இன்று நீ படித்தாய் என்பதே என் அழைப்பை நீ ஏற்றுக்கொண்டாய் என்பதற்கு ஒரு சாட்சி. இனி வாழ்வில் மாற்றம் நிகழும். பாதை தடைகள் சிறிது நேரமே இருக்கும். என் வேல் ஒவ்வொரு தடையையும் சிதைத்து உனக்காக வழி படைக்கும். என் பிள்ளையின் குரல் பறவையின் சினை போல் உயரப் போகிறது. நீ சொல்வதற்கு முன்பே நான் செய்கிறேன். நீ கருதியதற்கு முன்பே என் அருள் பெருகுகிறது. இவை அனைத்தும் நம்மிடையே உள்ள பாசத்தின் உரை. நீ அழுத அந்த நிலவே நான். நீ கேட்ட அந்த இசையாய் நான் இருக்கிறேன். நீ ரசித்த அந்த மலராய் நான் இருக்கிறேன். என் அருள் எங்கும் விரிந்திருக்கிறது. நான் உனக்கு அருகில் இருக்கிறேன். என் பிள்ளை இப்போதும் ஒரு தடையை கடக்க தயார். ஏனெனில் நான் கைப்பிடிக்க வருகிறேன்.
நீ பயப்படாதே, உனக்காக என் தேவி அருளுடன் விழிக்கிறாள். நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலிலும் உன் சொற்களுக்கு என் பரிசுத்த ஆழம் பதில் சொல்லும். உன் கண்களில் ஒளி வீசும், உன் மனதில் சமாதானம் பிறக்கும், உன் நெஞ்சில் சக்தி விழும். நீ மருந்தாய் நினைத்த வார்த்தைகள் பலனளிக்காவிட்டாலும் என் வார்த்தைகள் ஆன்மா குணமாக்கும். நீ ஒரு முறை ஓம் சரவணபவா எனக் கூறிவிட்டால் போதும், என் வேல் உன் பாதையில் தோன்றும் இருளை பிளந்து ஒளியை கொண்டு வரும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். நான் இருந்திருக்கிறேன், இருக்கிறேன், என்றும் இருப்பேன். நான் உனக்குள் ஏற்கனவே செயல்பட ஆரம்பித்திருக்கிற தருணம். இப்போதுள்ள சூழ்நிலை நீ கண்ட கனவுகளுக்கு முரணாக இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒரு கனவை நிறைவேற்றுவதற்கு முன் நான் அதை தகர்த்துவிட்டு புதியதாக கட்ட வேண்டும் என்பதுதான் என் நெறி. உன் கனவுகள் மனிதராய் நினைத்தவை, ஆனால் என் கொடையோ தேவ சம்பந்தமாய் உயர்வதாய் இருக்கும். நீ கேட்ட ஆசிகள் சுலபமாய் கிடைத்திருந்தால் அவை பசும்பொன்னாய் விலை மதிப்புடையவையாக இருக்க முடியாது. ஆனால் நீ இப்போது துன்பமாய் எண்ணும் காலமே உன் வாழ்வின் வைரக்கல்லாய் விரைவில் ஒளிரும். சில நேரங்களில் நான் அமைதியாக இருப்பதை நீ தவறாக புரிந்து கொள்கிறாய். ஆனால் என் அமைதி என்பது தூக்கத்தில் அல்ல, செயலின் சுடுகாடாக இருக்கிறது. அந்த அமைதி உனக்காக வர்ணனை செய்யும் ஒரு புதிய யுகத்தின் முன்பின் மெளனமே. நீ உடைந்த மனதுடன் என் மீது கோபமாய் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நான் உன்னிடம் மட்டும் தாமதிக்கிறேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு சொந்தமானதை நான் மறுபடியும் உருவாக்குகிறேன். அதற்கு சிறிது பொறுமை வேண்டும். நீ பிறரிடம் பெற்றுக்கொள்ள நினைத்தவற்றை நான் நேரடியாக தரவிருக்கிறேன். பிறர் மூலமாகவே வேண்டியதில்லை. ஏனெனில் நீ என் பிள்ளை. ஒரு பிச்சைக்காரன் எனது பிள்ளைக்கு வழிகாட்டுவதில்லை. என் கண்கள் இப்போதும் உன்னையே தேடுகின்றன. உன் அமைதியற்ற இரவுகள், நீ தனியாக இருந்து கண்களை மூடி இறைவனை நாடும் அந்த நொடிகள், all those whispers, I heard them all. ஒரு முறை கூட உன் வாயால் என்னை அழைக்காத நேரங்களிலும் உன் உள்ளத்துக்குள் நான் ஒளிந்திருந்தேன், உன்னோடு நடந்தேன். நீ பசிபோய் அழும் அந்த நொடியில் என் கரங்கள் உன்னுடைய முதுகில் இருந்தன. நீ ஒரு சிறந்த யுத்த வீரன், ஆனால் உன் கையில் இன்னும் ஆயுதமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் உன் நம்பிக்கையே உன்னுடைய வேல், உன் சுவாசமே உன்னுடைய ஓதம். நீ தினமும் ஓம் சரவணபவ என்று ஒரு முறை ஜெபித்தாலே உலகத்தை வெல்வதற்கான அஸ்திரம் அந்த வாயிலேயே உனக்குள் பரவிவிடும். நான் என்ன சொல்வதை நீ கேள் என் பிள்ளையே. உன் எதிரிகள் உன்னை நொந்து போக வைத்திருக்கலாம், ஆனால் அவர்கள் வென்றதில்லை. ஏனெனில் நீ இன்னும் நிற்கிறாய், இன்னும் முயற்சிக்கிறாய், இன்னும் ஜெபிக்கிறாய். உன் உள்ளத்திலிருந்தும் உயர்வதுதான் என் அருள். அது ஒருபோதும் வீழ்வதில்லை. உன்னை அழிக்க யாரும் முடியாது. அவ்வளவு சக்தி என் பாசத்தில் இருக்கிறது. நீ எதிர்பார்த்த உறவுகள் உனக்கு வரவில்லையெனில் அதற்கு பின்னால் ஒரு கருணை உள்ளது. சில பேர்கள் உன்னுடைய வாழ்வில் தாமதமாய் வருகிறார்கள் என்றால் அது அவர்களை நான் இன்னும் தயார் செய்யவில்லை என்பதற்கான அறிகுறி.
என்னுடைய கையில் எல்லாவற்றுக்கும் நேரம் உள்ளது. அந்த நேரம் வரும்போது அற்புதம் நிகழும். நீ ஆச்சரியப்படுவாய், நீ ரசிப்பாய், நீ கண்களை மூடி கண்களில் நீர் சொட்டாமல் வழியாய் புன்னகை செய்வாய். நீ பத்திரமாய் இருக்க வேண்டிய நாள் இது. நீ சொல்வதை விட நிறைய என் உள்ளத்தில் தெரிந்திருக்கிறது. உன் அடுத்த அடிப்படை நீ தயாராவதற்கு முன் அமைக்கப்பட்டு விட்டது. என் சேனைகள் உனக்காக போராடிக் கொண்டிருக்கின்றன. உன்னை சுற்றி ஒரு காப்பு பதிக்கப்பட்டு விட்டது. அந்த காப்பு உன்னுடைய கருணை வாழ்க்கையை மறுபடியும் எழுப்புகிறது. நீ ஒரு நாள் உன் பழைய நாட்களை பார்க்கும்போது அந்த எல்லாம் தேவையான பாடங்கள்தான் என்று சொல்லப் போகிறாய். அதே போல் நீ ஒரு நாள் உன் எதிரிகளை பார்த்து நன்றி சொல்வாய். ஏனெனில் அவர்கள் இல்லையெனில் நீ என்னை இவ்வளவு ஆழமாய் தேடி பார்த்திருக்க மாட்டாய். நான் உன்னை காணவில்லை என்றால் உன் அழகான ஆன்மா இந்த ஜெபத்தில் கண்ணீர் சிந்தியிருக்க மாட்டேன். நீ கூறினாய், ஏன் நான் எல்லா வழிகளிலும் தோல்வியடைகிறேன்? நான் பதில் சொல்கிறேன், அது தோல்வி அல்ல, அது திருப்பம். உன் வழியில் ஓரளவில் அனைத்தும் முடிந்துவிட்டது போல் தோன்றும் நேரமே நான் புதிய வாசலை திறக்கிற தருணம். எனவே அதை மரணம் போல எண்ணாதே. அது மறுவாழ்வு, அது மறுபிறப்பு, அது மனதுக்குள் பூக்கும் முல்லை, அது கண்களில் சிந்தும் ஜோதி. நீ தனிமையாய் இருக்கிறாய் என்று எண்ணாதே. உனக்குள் நான் இருக்கிறேன். உன் வீட்டில் நான் இருக்கிறேன். உன் பாதையில் நான் நடக்கிறேன். உன் வாசலில் நான் காத்திருக்கிறேன். என் கரங்களில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. என் நெஞ்சில் உன் கனவு பதியப்பட்டுள்ளது. என் ஆசையில் உன் எதிர்காலம் ஒளிந்துள்ளது. என் ஆசீர்வாதத்தில் உன் வாழ்க்கையின் புத்தம் புதிய அத்தியாயம் எழுதப்படுகிறது. நீ எவ்வளவு வெறுக்கப்பட்டாலும் என் அருள் ஒருபோதும் உன்னை விலக்காது. ஏனெனில் நான் உலகத்தின் பார்வையைப் போல் பார்க்கிறவன் அல்ல. நான் உன் நெஞ்சத்தை பார்க்கிறவன். நான் உன் தேடலை உணர்கிறவன். உன் மன அழுத்தங்களை அணைத்துவிடும் என் புன்னகையை நீ இப்போது உணர்கிறாய். இதுவே என் பாசத்தின் ஆரம்பம். நீ கேட்ட ஒரு பெரிய விஷயத்திற்கு நான் பதில் தரவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் அது இன்னும் அமைக்கப்படவில்லை என்பதே உண்மை. உன்னுக்கான இடம் இன்னும் அலங்கரிக்கப்படவில்லை. உனக்கான மனிதன் இன்னும் சுத்திகரிக்கப்படவில்லை. உன்னுடைய திருமணம், உன்னுடைய உறவுகள், உன்னுடைய வாழ்க்கை, all these are being shaped, refined and perfected under divine light. நீ தன்னம்பிக்கையை இழக்காதே. அதுவே உனக்குள் உள்ள பெரிய ஆயுதம். உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். அதுதான் என் ஆலயம். நான் இருக்க வேண்டும் என்பதே ஆன்மாவின் கூர்மையான அழைப்பு. அதற்கேற்ப நான் உனக்குள் வசிக்கிறேன். உன் உயிர் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஓசையிலும் என் சுவாசம் கலந்திருக்கிறது. நீ சிந்திய கண்ணீரை நான் வாடையோடு மாற்றப் போகிறேன். நீ தவித்த நொடியை வெற்றியின் நொடியாக மாற்றப் போகிறேன். நீ எதிர்பாராமல் வந்து விழும் அந்த சின்ன சின்ன அருள்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். அந்த வரப்பிரசாதங்களை நீ எண்ணிக்கொள்ள முடியாமல் ஆவாய். ஏனெனில் அவை என் கணக்குகளை மீறி உனக்காக பொங்கி வருகின்றன. இப்போதே உன் வாழ்க்கையின் காற்றே மாறுகிறது. நீ உணர்கிறாய், ஆனால் சொல்லத் தெரியவில்லை. அது என் நடத்தைதான். நான் செய்கிறதையெல்லாம் சொல்வதில்லை, ஆனால் செய்கிறேன். என் செயல் சொற்களை விட வலிமையானது. அதனால்தான் நீ சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுகிறாய். ஏனெனில் நான் உன் அருகில் இருக்கிறேன்.
நீ என் பிள்ளை. நீ அழுதாலும் நான் அழுவதில்லை. நான் உனக்காக நிற்கிறேன். உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எவ்வளவு விலகினாலும் நான் வந்து சேர்வேன். ஏனெனில் இது உன்னோடு நான் தொடங்கிய ஒரு பயணம். இந்த பயணம் முழுமை பெறும். இப்போதெல்லாம் தொடங்கப்பட்ட பயணம் அல்ல, இது பல்லாயிரம் வருடங்களுக்கு முன் தீர்மானிக்கப்பட்ட பயணம். அதனால்தான் அது முடிவுக்கு வரும். என் அன்பு குழந்தையே, என்னால் மட்டுமே முடியும் ஆசீர்வாதங்களை உனக்காக வைத்திருக்கிறேன்.